வணக்கம் friends, welcome to A R lifestyle. இன்றைக்கி ரெசிபி ரெண்டு மாதுளை பழத்தை வச்சு வித்தியாசமாக ரொம்ப ஹெல்த்தியாக மாதுளை பொரியல் தாங்க செய்ய போகிறேன். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க மாதுளை பொரியல். மாதுளை பொரியல் செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம் வாங்க. மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சம். சின்ன தேங்காயில் கால் கப்புக்கும் குறைவாக தேங்காய் பூ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பல் பூண்டு உரித்து நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலை பருப்பு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சை மிளகாய் ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. தாளிப்புக்கு எல்லா பொருட்களும் ரெடியாக இருக்குது. மாதுளை பழத்துலேருந்து மாதுளையோட விதைகள்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. மாதுளை பழத்தை இது போல் உரித்து ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்திடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸில் சைட் டிஷ்ஷாக வச்சு அனுப்பலாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது இருக்கட்டுங்க. இப்போ ஸ்டவ்வில் வானல் வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் செய்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. கடுகும் ஜீரகமும் நல்லா பொரியட்டும். இப்போ உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரையில் வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு செய்துக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே பூண்டு பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டோங்க, அது வரையில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூவும் சேர்த்துக்கலாம். தயிர் சாதத்துக்கெலாம் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். A R lifestyle T V M இதுதாங்க என்னுடைய சேனல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ தேங்காய் பூவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறோம். தேங்காய் பூ போட்டு வதக்கும் போது வாசனை அருமையாக இருக்குங்க. மாதுளை பொரியல் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை தேங்காய் எண்ணெயில் சேர்த்து செய்து பாருங்கள், விடவே மாட்டீங்க இந்த ருசியை, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரியாக இல்லாத இது போல் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுங்க. நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாமே.
நம்ம உரித்து வச்சுருக்கிற மாதுளை விதைகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. ரொம்ப நேரமாக கலந்து விடக்கூடாது, சும்மா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டுனா போதுங்க. மாதுளை விதைகளை போட்டு பெரட்டும் போது ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க, கலர் மாறக்கூடாதுங்க. சும்மா ரெண்டு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. மாதுளை விதைகள் கலர் மாறக்கூடாதுங்க, அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டே தேங்காய் பூவும் சேர்த்துட்டோம். பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருந்தால் ஒரே ஒரு வரமிளகா குண்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க, குழந்தைங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. மாதுளை பொரியல் ரெடி. சின்ன பசங்களுக்கு சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு சாப்பிடவும் ஈஸியாக இருக்குங்க. நமக்கும் ஹெல்த்தியான ரெசிபி கொடுத்த திருப்தியும் இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மாதுளை விதைகள்லாம் கலர் மாறாமல் மாதுளை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. மாதுளை பொரியல் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரியாக இல்லாத நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இது போல் டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ்ஷாக செய்து கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மாதுளை பொரியல் ரெடி. எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.